அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற எலெக்ஷன் இன்னைக்கு இறுதிக்கட்டம் நெருங்கி கொண்டிருக்கிறது. பிஜேபி ஆட்சி நம் இந்தியாவில் இன்னும் வரக்கூடாது என்ற எண்ணத்துக்காக மக்கள் போராடி ஒரு எலெக்ஷனை ஒரு பிங்கரால் நமக்கு இட்ட போது எல்லோருக்கும் அது புரிந்திருக்கும், இந்த எலெக்ஷன் நமக்கு ஒரு திருப்பு முனை அமைக்கப் போகிறது என்று. ஆனால் அத்தனையும் தவிடுபொடி ஆக்கவில்லை. ஆனால் கொஞ்சம் போட்டி போட்டு நின்றிருக்கிறது காங்கிரஸ் அணி. காங்கிரஸ் இதில் வெற்றி பெறும் என்று முனைப்புடன் இருந்தது. ஆனால் பிஜேபி அணி முன்னிலை வைத்துக் கொண்டே வருகிறது. இன்னும் 10 ஆண்டு ஆட்சி பெற்ற பிஜேபி அணி இனி 15வது ஆண்டும் ஆட்சி பெறும் என்ற முனைப்பில்தான் முன்னணியில் பிஜேபி இருக்கிறது. ஆனால் ஒன்றை மட்டும் நாம் பாராட்ட வேண்டும். தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் 17, 18 முறை மோடி நம் தமிழ்நாட்டில் காலெடுத்து வைத்தாலும் இந்த தமிழ் மண்ணிலிருந்து ஒரு மண்ணை கூட நீ பிடுங்கி கொண்டு போக முடியாது என்ற நோக்கத்தில், நம் தமிழக அரசியல் நோக்கத்தில், நம் இந்திய தேசத்தின் கட்சியாக நம் தமிழகத்தில் பிஜேபி ஒரு சீட் எடுக்க விடாமல் பாதுகாத்து கொண்டதுக்கு தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் ஒன்றை நமக்கு அடிக்க வேண்டும். அப்படி இருக்கிறது இன்றைய எலெக்ஷன். இருந்தாலும் காங்கிரஸ் அணியாக இருந்து இப்போது இத்தனை போட்டி போட்டு நிற்கும் அளவிற்கு இருக்கிறது. பிஜேபி அணியால் தனி மெஜாரிட்டி இல்லாமல் தான் இந்த எலெக்ஷனில் முன்னிலை வைத்துக் கொண்டே வருகிறது. ஆனால் காங்கிரஸ் அணி நல்ல ஒரு மெஜாரிட்டியோட தோல்வியின் விளிம்பில் தான் இருக்கிறது. இருந்தாலும் காங்கிரஸ் அணிக்கு இது சூப்பர் எதிர்க்கட்சியாக இருக்கும் என்ற முனைப்பில் ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கும் காங்கிரஸ் அணி. ஆனால் பிஜேபி அணிக்கு இந்த எலெக்ஷன் வந்து ஒரு பீதியை கொடுத்திருக்கும் காங்கிரஸ் அணியால். காங்கிரஸ் இனி அடுத்த எலெக்ஷனை கண்டிப்பால் கைவசமாக்கும். இந்த முனைப்பு போதும் நமக்கு வெற்றி பெறுவதற்கு. இதே காங்கிரசுக்கு பெரிய வெற்றியை தான் கொடுத்திருக்கிறது. இந்த வெற்றி காங்கிரஸ் அணிக்குத்தான் சொந்தமானது. பிஜேபி அணி இன்னும் கீழே சரிந்திருக்கிறது என்பது பிஜேபிக்கு இப்போது புரிந்திருக்கும். நமக்கு நம்முடைய பிஜேபி ஆட்சிகள் எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போய்க் கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழக மக்கள் புத்திசாலியாக மீண்டும் நிரூபித்திருக்கிறார்கள். மற்ற மாநிலங்களில் கேரளாவிலும் காங்கிரஸ் தான் ஜெயித்திருக்கிறது. அங்கேயும் கேரளா மக்களும் நாங்கள் புத்திசாலி என்று நிரூபித்திருக்கிறார்கள். மற்ற மாநிலங்களில் சில பிஜேபி வெற்றி பெறும் சீட்டுகள் கிடைக்க வேண்டிய அத்தனை மாநிலங்களில் இன்னும் மக்கள் திருந்தாமல் தான் இருக்கிறார்கள். இவர்களை யார் திருத்துவர் என்ற நோக்கத்தில் நம் பிஜேபி ஆட்சி மீண்டும் நம் தமிழகத்தில் முனைப்பு முன்னுக்கு வந்திருக்கிறதை பார்க்கும்போது சில தமிழக மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கும். ஆனால் கண்கலங்க வேண்டாம், இது ஒரு பாடம் என்று மோடிக்கு நமக்கு கொடுக்கிறோம். அடுத்த எலெக்ஷனை நமக்கு பிடித்து விடலாம். அதற்காக 5 வருடம் காத்திருக்க வேண்டும் அல்லவா அப்படி என்று நீங்கள் நினைக்கலாம். காத்திருங்கள். நம்ம எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவித்திருக்கிறோம். சூழ்நிலைகளையும் இந்த நாட்டில் நிறைய விஷயங்களை நமக்கு மோடியால் சீரணிக்க முடியாமல் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அத்தனை போக்குவதற்காக ஒரு முனைப்பு, இது ஒரு பாடமாக பிஜேபிக்கு அமைந்திருக்கும். ஏன்னா அவருக்கு தனி மெஜாரிட்டி பாராளுமன்றத்தில் கிடைக்கவில்லை. கூட்டாளி பாராளுமன்றத்தான் அவருடைய சீட்டு 294ஆக நிற்கிறது. காங்கிரசுக்கு 231 சீட்டாக இன்னைக்கு இருக்கிறது. இது காங்கிரசுக்கு பெரிய ஒரு இழப்பில்லை, இது ஒரு மிகப்பெரிய வெற்றி என்று தான் நமக்கு சொல்ல வேண்டும். பிஜேபியால் தமிழ்நாட்டில் எத்தனை முறை நீங்கள் போட்டி போட்டாலும், எத்தனை முறை மக்களை சந்தித்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு மண்ணை கூட பிடுங்க முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டில் பிஜேபி அணி ஜீரோவில் சென்றிருக்கிறது. 40 சீட்டுகளையும் நம் மு க ஸ்டாலின், நம் முதலமைச்சர் அள்ளியிருக்கிறார். இது தமிழகத்தில் பெரிய ஒரு வெற்றியை மீண்டும் கொடுத்திருக்கிறது நம் திமுக டிஎம்கே கட்சிக்கு. டிஎம்கே கட்சி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வலிந்து கட்டினார்கள். டிஎம்கே கட்சியை அடித்து நொறுக்க வேண்டும் என்று வரிந்து கட்டினார்கள், வரிசையில் நின்றார்கள். அத்தனையும் இந்த எலெக்ஷன் ஒரு பாடம் புரட்டியிருக்கிறது. தமிழ்நாட்டு எலெக்ஷன் வரிந்து கட்டியவர்களுக்கு அத்தனை பேருக்கும் பாடம் புரட்டி இருக்கிறது இந்த எலெக்ஷன். இந்த எலெக்ஷனில் தமிழக மக்கள் வீழ்ச்சியில் விழாத அளவிற்கு மு க ஸ்டாலின் தலைநிமிர்ந்து வெற்றி பெற்றதற்கு யார் காரணமாக இருக்க முடியும்? நம் தலைமை அரசியலும் அரசாங்கம் தான். அந்த அரசாங்கம் நல்ல முறை செயல்பட்டதனால தான் இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது தமிழக அரசு. இந்த தமிழக அரசின் வெற்றிக்கு முழுக்க முழுக்க தமிழக மக்களே காரணம். காரணம் என்றால் பிஜேபி இன்னும் ஆட்சி அமைக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் நம் காங்கிரஸ் கட்சி தலைவர்களையும் காங்கிரஸ் முனைப்பில் திமுக வெற்றி கூட்டணியும் வெற்றியடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் மக்கள்கள் உழைத்தார்கள், உறுதுழைத்தார்கள். ஆனால் மத்தியில் காங்கிரஸ் தோல்வியின் விளிம்பில் தான் இருக்கிறது. இருந்தாலும் பரவாயில்லை, 233 சீட்டுகளை கூட்டணியோடு அள்ளி இருக்கிறது. இது பெரிய வெற்றி என்றுதான் நமக்கு கருத வேண்டும். இந்த வெற்றிக்கு காங்கிரஸ் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். கடந்த 5 வருடம் எலெக்ஷனில் காங்கிரஸ் ரொம்ப பரிதாபப்பட்டு தோல்வி அடைந்தது. இந்த எலெக்ஷனில் ரொம்ப குதிச்செழுந்து எதிர்நீச்சல் அடித்து மோடியுடன் போட்டி போட்டுக்கொண்டு வந்து இத்தனை சீட்டுகளை அள்ளியிருப்பதை காங்கிரசுக்கு இது பெரிய வெற்றியை தான் கொடுத்திருக்கிறது என்பதை நமக்கு கண்டிப்பாக மக்கள் எல்லோரும் இதை நம்ப வேண்டும், இதை உறுதியாக செயல்படுத்த வேண்டும். இன்னும் காங்கிரஸ் கட்சி 5 வருடம் கழிச்சு இந்த நாடை காங்கிரஸ் அணி ஆளத்தான் போகிறது என்பதை மக்கள் இன்னும் நம்பிக்கையோடு இருங்கள். பிஜேபி எப்படியோ ஒரு முனைப்பில் எப்படியோ ஒரு தூசி தட்டி நம் வெற்றியை பறித்து விட்டார்கள், அப்படித்தான் சொல்ல முடியும். இந்த வெற்றிக்கு பிஜேபி அணி ஒன்றும் ஆகிவிடாது. BJP அணி இது தொங்கு பாராளுமன்றமாக வெற்றியாதான் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. தனி மெஜாரிட்டி அவர்களுக்கும் கிடைக்கவில்லை என்பது அவர்களுக்கும் இந்த எலெக்ஷன் பெரிய ஒரு இழப்பு இருக்கும். வெற்றி மட்டும்தான் அவர்களுக்கு மிச்சம். மற்றபடி எல்லாமே BJP அணிக்கு தோல்விதான் கொடுத்திருக்கிறது. அனைத்து உறவுகளுக்கும் நெஞ்சங்களுக்கும் நம்ம எலெக்ஷனுக்கு நம் காங்கிரஸ் அணிக்கு ஓட்டு போட்ட, திமுக அணிக்கு ஓட்டு போட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நாடு நலம் பெறட்டும், மக்கள் நலமாக வாழட்டும் என்ற உறுதியோடு நமக்கு இந்த வாய்மொழியை முடிக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.